சரியாக தெரியலண்ணா, நமக்கு தெரியல.
இதெல்லாம் உடச்சி போட்டு மாதிரி.
இல்லை, ரப்பீஸ் எல்லாம் கொடுங்க. குப்பை கிப்பை எல்லாம் கிடந்தது, நம்ம தான் அள்ளி வெளியே போட்டோம்.
அது ஓ சரி சரி.
ஆனால் பில்டிங் இருந்துதான்னு தெரியலை.
ம்.
இந்த குப்பையெல்லாம் போனால் தான் காலி பண்ணி வச்சுருக்கோம்.
ஏன்னா அந்த பில்டிங் டெப்ரிஸ் மாதிரி தெரியுது. இது மகாராஜா நகர் தானே?
ஆமாம் மகாராஜா.
இது 28 மீட்டர் லென்த்து. ஃபஸ்ட்டு ஸ்கேன் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடக்கு. 28 மீட்ரு 130 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் இதுக்கு முன்னாடி போர்வெல் போட்டிருந்தாங்களா இல்லையா எதுவும் தெரியாது. ஏன்னா ஒன்றும் தெரியல, உங்களுக்கு தெரியல.
அதை பற்றி எனக்கு
இடத்து ஓனர் யார்?
சார் தான் இந்த pink colour shirt போட்டு.
Pink colour ஷர்ட்டா? சரி,
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலேருந்து வந்துருக்கேன்.
Okay okay. இது ரெண்டாவது ஸ்கேனு, 130 மீட்ரு ஆழம். இது டிரான்ஸ்மிட்டர் கருவி இப்போ தெற்கு புறம் வச்சாச்சு. அந்த இடத்தினுடைய ஒரு பகுதி கூட விடுபடக்கூடாதுங்கிறதுக்காக முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதில் ஃபஸ்ட்டு அந்த வடகிழக்கு மூலையில் இடம் பரவாயில்ல, 60 அடிக்குள்ளே உள்ள மாய்ச்சர், கீழே ஹார்ட் ராக் வந்துடும். இந்த ஏரியாவில் கேசி பைப்பு 20 அடி தான் இறக்கணும். அது கீழே 20 அடிக்கு கீழே கேசி பைப்பு இறக்கக்கூடாது. மேலே உள்ள சீப்பேஜ் வாட்டரு மிக மிக முக்கியம்.
சரியாக தெரியலண்ணா, நமக்கு தெரியல.
இதெல்லாம் உடச்சி போட்டு மாதிரி.
இல்லை, ரப்பீஸ் எல்லாம் கொடுங்க. குப்பை கிப்பை எல்லாம் கிடந்தது, நம்ம தான் அள்ளி வெளியே போட்டோம்.
அது ஓ சரி சரி.
ஆனால் பில்டிங் இருந்துதான்னு தெரியலை.
ம்.
இந்த குப்பையெல்லாம் போனால் தான் காலி பண்ணி வச்சுருக்கோம்.
ஏன்னா அந்த பில்டிங் டெப்ரிஸ் மாதிரி தெரியுது. இது மகாராஜா நகர் தானே?
ஆமாம் மகாராஜா.
இது 28 மீட்டர் லென்த்து. ஃபஸ்ட்டு ஸ்கேன் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடக்கு. 28 மீட்ரு 130 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் இதுக்கு முன்னாடி போர்வெல் போட்டிருந்தாங்களா இல்லையா எதுவும் தெரியாது. ஏன்னா ஒன்றும் தெரியல, உங்களுக்கு தெரியல.
அதை பற்றி எனக்கு
இடத்து ஓனர் யார்?
சார் தான் இந்த pink colour shirt போட்டு.
Pink colour ஷர்ட்டா? சரி,
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலேருந்து வந்துருக்கேன்.
Okay okay. இது ரெண்டாவது ஸ்கேனு, 130 மீட்ரு ஆழம். இது டிரான்ஸ்மிட்டர் கருவி இப்போ தெற்கு புறம் வச்சாச்சு. அந்த இடத்தினுடைய ஒரு பகுதி கூட விடுபடக்கூடாதுங்கிறதுக்காக முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதில் ஃபஸ்ட்டு அந்த வடகிழக்கு மூலையில் இடம் பரவாயில்ல, 60 அடிக்குள்ளே உள்ள மாய்ச்சர், கீழே ஹார்ட் ராக் வந்துடும். இந்த ஏரியாவில் கேசி பைப்பு 20 அடி தான் இறக்கணும். அது கீழே 20 அடிக்கு கீழே கேசி பைப்பு இறக்கக்கூடாது. மேலே உள்ள சீப்பேஜ் வாட்டரு மிக மிக முக்கியம்.
மகாராஜநகர் வீட்டுமனை முதல் ஸ்கேனில் 2 பாயிண்ட்டு தேர்வு. மிக மிக சுமார். ஈரப்பதம் வந்தாலேயே பெரிய வெற்றி. 60 அடிக்குள்ளே ஈரப்பதம் மட்டும் எதிர்பார்க்கலாம். 20 அடி மட்டும் தான் கெசிங் பைப் இறக்கணும்.